வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பெரும் வெற்றிகள் கொண்டுவரப்போகும் ஆபத்துக்கள், அனுரவுக்கு எச்சரிக்கை விடுத்த முக்கியஸ்தர். ஒரு வார காலத்துக்கு பேரணிகள் ஆர்ப்பாட்டங்களுக்கு தடை. தேர்தல் விதிமுறைகளை மீறிய 41 பேர் கைது. மாபெரும் வெற்றியை நோக்கி நகரும் அனுர தரப்பு, வெடிகொளுத்தி கொண்டாடிய ஆதரவாளர்கள். தமிழ் அரசியல்வாதிகளுக்கு அதிர்ச்சி கொடுத்த அர்ச்சுனா, வெளியானது யாழ் மாவட்டத்தின் இறுதி முடிவுகள். நாடாளுமன்ற தேர்தலில் மொட்டு கட்சிக்கு சிறந்த பெறுபேறுகள் கிடைக்கும், மஹிந்த நம்பிக்கை. கடந்த தேர்தலில் சாதனை படைத்த ராஜபக்ஷ குடும்ப உறுப்பினர்கள் படுதோல்வி. பொது தேர்தலில் படுதோல்வி அடைந்த முக்கிய பிரபலங்கள். ஹோமாகமவில் இன்று அதிகாலை துப்பாக்கிச்சூடு, வர்த்தகர் படுகாயம். கடமைக்கு சமூகம் அளிக்காத சாரதிகள், பல ரயில் சேவைகள் இன்றும் ரத்து.
பெரும் வெற்றிகள் கொண்டு வரும் ஆபத்துகள் குறித்து ஜனாதிபதி எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் முன்னாள் தலைவர் சாலிய பீரிஸ் தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், இதுவரை வெளியான தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி 3-2 பெரும்பான்மையை பெறும் நிலையில் உள்ளது என்பது புலனாகின்றது. அல்லது அந்த கட்சி 3-2 பெரும்பான்மைக்கு மிக அருகில் நெருங்கிச் செல்லலாம். தேசிய மக்கள் சக்தி 3-2 பெரும்பான்மையை பெற்றால் விகிதாசார பிரதிநிதித்துவ முறையின் கீழ் ஒரு கட்சி 3-2 பெரும்பான்மையை பெற்றமை இதுவே முதல் தடவை. 2020 ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவும் 3-2 நெருங்கிச் சென்றது. 3-2 பெறுவதற்கு சில நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை பெற வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டது. 1994 சந்திரிகா குமாரதுங்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட வெற்றியை மாத்திரம் இந்த வெற்றியுடன் சமாந்திரமாக கருத முடியும். தேசிய மக்கள் சக்தி வடக்கு கிழக்கில் குறிப்பிடத்தக்க வெற்றிகளை பெற்றுள்ளதால் இலங்கையின் பல்வேறு சமூகங்களை ஐக்கியத்துவப்படுத்தும் தலைவராக ஜனாதிபதி விளங்க முடியும். இந்த தேர்தல் வெற்றி நிறைவேற்றதிகார முறையை நீக்குவேன் என்ற தனது வாக்குறுதியை ஜனாதிபதி விரைவில் நீக்குவதற்கு உதவும். ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்ட பின்னர் நாடு சென்று கொண்டிருக்கின்ற பாதை குறித்து அநேக இலங்கையர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். குறிப்பாக அரசியல் கலாச்சாரத்தின் மாற்றம் குறித்து மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர் என்பதற்கு சான்றாக இந்த வெற்றி காணப்படுகிறது. எனினும் பெரும் வெற்றிகளுடன் வரும் ஆபத்துக்கள் குறித்து ஜனாதிபதி எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஜனநாயக உரிமைகள் மற்றும் சுதந்திரங்களை சிதைக்கும் சட்டங்களை இயற்றுவதற்கான உந்துதல்களை தேசிய மக்கள் சக்தி தவிர்க்க வேண்டும் என்றார்.
நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியான ஒரு வாரத்திற்கு பிந்தைய ஆர்ப்பாட்டங்களுக்கு தடை விதிக்கப்படும் என்று பிரதி போலீஸ் மா அதிபர் போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார்.
இதேவேளை தேர்தல் விதிமுறைகளை மீறிய குற்றச்சாட்டில் 41 பேர் நேற்று கைது செய்யப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். தேர்தல் தொடர்பான விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இவர்களில் கல்பிட்டி மற்றும் வவுனியா பிரதேசங்களில் 2 வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் பெரும்பாலானவர்கள் முக்கியமாக சட்டவிரோதமான முறையில் தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொண்டுள்ளதாக தெரிவித்திருந்தார். மேலும் பணம் கொடுத்தல், புகைப்படம் எடுத்தல், வாக்குச்சீட்டுகளை கிழித்தல், தாக்குதல் போன்ற வழக்குகள் பதிவாகியுள்ளதாக அவர் தெரிவித்திருந்தார். வாக்கு எண்ணும் மையங்களுக்கு அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் மட்டுமே செல்ல முடியும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். அங்கீகரிக்கப்பட்ட நபராக இருந்தாலும் குடிபோதையில் அந்த இடத்திற்கு செல்ல முடியாது எனவும் தொலைபேசிகளை தன்னுடன் எடுத்து செல்லவே முடியாது என்றும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருந்தார். எந்த இடத்திலும் பெரிய டிஜிட்டல் திரைகளை பயன்படுத்தி தேர்தல் முடிவுகளை கூட்டாக பார்க்க முடியாது என்றும் அப்படி நடந்தால் பாதுகாப்பு படையினர் தலையிட்டு அந்த மக்களை கலைப்பார்கள் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
10வது பாராளுமன்றத்திற்கான உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்காக நடைபெற்ற தேர்தலில் யாழ்ப்பாண மாவட்டத்திற்கான உத்தியோகபூர்வ இறுதி முடிவுகள் வெளியாகியுள்ளது.
அதன்படி யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றுள்ளது. போட்டியிட்ட கட்சிகள் பெற்றுக்கொண்ட வாக்கு விவரங்கள் பின்வருமாறு: தேசிய மக்கள் சக்தி 80,830 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி 63,327 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 27,986 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும், சுயேட்சை குழு 17 27,855 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 22,513 வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளன.
தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு நகரில் வெடிகொளுத்தி வெற்றி கொண்டாட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர்.
தேசிய மக்கள் சக்தி வன்னி தேர்தல் தொகுதியில் 2 ஆசனங்களையும் ஏனைய தேர்தல் மாவட்டங்களில் அதிக ஆசனங்களையும் கைப்பற்றியதனை ஆதரவாளர்கள் பட்டாசுகளை கொளுத்தி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அதன்படி வன்னி மாவட்ட இறுதி தேர்தல் முடிவுகளின்படி தேசிய மக்கள் சக்தி 39,894 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 32,232 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும், இலங்கை தமிழரசு கட்சி 29,711 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 21,102 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியுள்ளது.
நடந்து முடிந்துள்ள நாடாளுமன்ற தேர்தலின் புத்தளம் மாவட்டத்தின் இறுதித் தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளது.
இதன்படி தேசிய மக்கள் சக்தி கட்சி 2,39,576 வாக்குகளை பெற்று 6 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி 65,679 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. புதிய ஜனநாயக முன்னணி கட்சி 15,741 வாக்குகளை பெற்றுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 14,624 வாக்குகளை பெற்றுள்ளது.
நாடாளுமன்ற தேர்தலில் பொதுஜன பெரமுன கட்சிக்கு சிறந்த பெறுபேறுகள் கிடைக்கும் என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். மேலும் தமது தரப்பினர் சிறந்த பெறுபேறுகளை பெற்றுக்கொள்வார்கள் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியில் இருந்து பிரிந்து சென்றவர்கள் அனைவரும் மீண்டும் எம்மோடு இணைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த கூறினார். இதேவேளை தற்போதுள்ள அரசாங்கம் சகல பக்கங்களிலும் சவால்களை எதிர்கொண்டுள்ளது என்றும் நாட்டை கட்டியெழுப்புவதற்கு அரசாங்கம் கடும் நெருக்கடிகளை எதிர்கொள்ள வேண்டி ஏற்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
பொதுத் தேர்தலில் போட்டியிட்டு ராஜபக்ஷ குடும்ப உறுப்பினரான நிபுண ரணவுக்கு படுதோல்வி அடைந்துள்ளார். நடைபெற்று முடிந்த பொது தேர்தல்கள் முடிவுகள் தற்போது வெளியாகிக் கொண்டிருக்கின்ற நிலையில் தேசிய மக்கள் சக்தி முன்னணி வகிக்கின்றது. இந்த நிலையில் பொது தேர்தலில் போட்டியிட்டு ராஜபக்ஷ குடும்ப உறவினரான நிபுண ரணவுக்கு படுதோல்வி அடைந்துள்ளார். 2020ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் மாத்தறையில் அதிக வாக்குகளை பெற்றவராக சாதனை படைத்திருந்தார். எனினும் படுதோல்வி அடைந்த நிபுண ரணவுக்கு இம்முறை ஆசனத்தை பெற தவறியுள்ளார். தற்போது வெளியான தேர்தல் பெறுபவர்களுக்கு அமைய கடந்த தேர்தலில் வெற்றி பெற்ற பலர் இம்முறை படுதோல்வி அடைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. 2024ஆம் ஆண்டிற்கான பொதுத் தேர்தல் முடிவுகள் தற்போது வெளியாகி வருகின்றன. இந்த நிலையில் இதுவரை வெளியான பெறுபேறுகளுக்கு அமைய கடந்த நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய பல உறுப்பினர்கள் தோற்கடிக்கப்பட்டுள்ளனர். அனைத்து கட்சிகளையும் பின்தள்ளி தேசிய மக்கள் சக்தி கட்சி முன்னிலை வகிக்கின்றது. முன்னாள் அமைச்சர்களான காஞ்சன விஜயசேகர, மஹிந்த அமரவீர, மனுச நாணயக்கார, ரமேஷ் பத்திரன, சசீந்திர ராஜபக்ஷ உட்பட பலர் தோல்வி அடைந்துள்ளனர். இதேவேளை கடந்த அரசாங்கத்தில் ராஜாங்க அமைச்சு பதவிகளை வகித்த வடிவேல் சுரேஷ் மற்றும் அரவிந்தகுமார் பதுளை மாவட்டத்தில் படுதோல்வி அடைந்துள்ளனர். அதேவேளை முன்னாள் ராஜாங்க அமைச்சர்களான பிரமித் பண்டார தென்னகோன் மற்றும் ரோகண திசாநாயக்க மாத்தளை மாவட்டத்தில் படுதோல்வி அடைந்துள்ளனர். முன்னாள் அமைச்சர்களான துமிந்த திசாநாயக்க, SM Chandrasena Anuradhapura மாவட்டத்தில் படுதோல்வி அடைந்துள்ளார். இந்த தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதிகள் உட்பட பல சிரேஷ்ட அரசியல்வாதிகள் போட்டியிடுவதை தவிர்த்தமையும் குறிப்பிடத்தக்கது. கோமாகம கலவிலவத்து பிரதேசத்தில் இன்று அதிகாலை இனந்தெரியாத நபர் ஒருவர் வர்த்தகர் என்று கூறப்படும் நபர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளதாக கோமாகம தலைமை போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நபர் படுகாயமடைந்த நிலையில் கோமாகம ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரது உடலில் 2 தோட்டாக்கள் பாய்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நபர் சத்திர சிகிச்சைக்கு பின்னர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். முதற்கட்ட தகவலின் அடிப்படையில் பழிவாங்கும் நோக்கில் இந்த துப்பாக்கி சூடு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுவதாக போலீஸ் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். வாக்களிப்பு நிலையத்தில் போதையில் தள்ளாடிய 2 போலீசார் மாத்தறையில் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
மாத்தறை கிரிந்த ஜெ விக்ரம கனிஷ்ட கல்லூரி வாக்களிப்பு நிலையத்தில் கடமையாற்றிய 2 போலீஸ் உத்தியோகத்தர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். மொனராகலை பிரிவில் கடமையாற்றும் போலீஸ் சார்ஜென்ட் ஒருவரும் கிரிந்த போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் பயிலுனர் ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த 2 போலீசாரும் நேற்றைய தினம் வாக்குச்சாவடியில் மதுபோதையில் தள்ளாடியதாக பொதுமக்கள் அளித்த தகவலின் பிரகாரம் திஸ்ஸமகராம உதவி போலீஸ் அத்தியட்சரின் பணிப்புரையின் பேரில் திஸ்ஸமகராம போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ரயில் சாரதிகள் இல்லாத காரணத்தினால் இன்றும் பல ரயில் பயணங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இன்று காலை சுமார் 15 ரயில் பயணங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக புகையிரத திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வெளிமாகாணங்களில் இருந்து கொழும்பு மற்றும் கொழும்பிலிருந்து வெளிமாகாணங்களுக்கு இயக்கவிருந்த ரயில்கள் தற்போதைக்கு ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் புகையிரத திணைக்களம் அறிவித்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.